اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள என் இஸ்லாமிய சொந்தங்களே, இறைவனின் மாபெரும் கிருபையால் நம்ம மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினமும் ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்லி வர்றோம். அதில் நம்ம எல்லா தொழுகையிலும் ஈயாக்க நஅபுது, உன்னையே வணங்குகிறோம் என்ற உறுதிமொழி அல்லாட்ட நம்ம சொல்றோம்ல, அதிலிருந்து பிறழும் காரியத்திலிருந்து நம்ம விடுபடணுங்க. ஏன்னா அல்லாஹ் வந்து அவனவே வணங்கு செயலிருந்து நம்ம பிறண்டோம்னா அவன் வந்து நமக்கு நரகத்தை தான் தருவானே ஒழிய சொர்க்கத்தை தரமாட்டான். அதனால இந்த ஈயாக்க நஅபுது என்ற வார்த்தையை பிறழும் காரியத்துல ஒண்ணுதான் இந்த கனவுகளை பத்தி இஸ்லாம் தவறான நம்பிக்கை முஸ்லீம்கள் மத்தியில இருக்கிறது தான். அது கனவுகளை பார்த்துக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணும். என்ன, அல்லாஹ் வந்து குரான்ல இந்த மார்க்கத்தை இத்தோடு நிறைவு செய்து விட்டேன், இஸ்லாத்தை உங்கள் வாழ்க்கை நெறியாக பொருந்து கொண்டேன், இந்த என்னுடைய அருள் கொடையை நிறைவு செய்து விட்டேன்னு சொல்லிட்டான். அதுபோக நபிகள் நாயகம் வந்து இறுதி பேருரையில மக்கள் எல்லாம் பார்த்து, மக்களே, இறைவன் என்னிடத்துல சொன்னதை நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேனா அப்படின்னு கேட்குறாங்க. யாரை சொன்னா நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னு சொன்னோடனே 3 முறை நீயே சாட்சி நீயே சாட்சி என்று அல்லாஹ் வந்து அல்லாஹ்வை சாட்சியாக்குகிறார்கள். அப்படிப்பட்ட இஸ்லாமிய மார்க்கம் நிறைவு செய்து விட்டது. ஒரு சட்டம் அல்லாஹ் வந்து நபிகள் நாயகத்தோடைய நிறைவு செய்து விட்டான் என்றதை மனதில் நிறுத்தி கொண்டுதான் இந்த கனவை நம்ம அணுக வேணும். எப்படி இந்த கனவை பத்தின தவறான நம்பிக்கை எப்படி இருக்குன்னா, ஒரு அல்லாஹ் ஒரு ஆளு ஒரு வந்து ஒரு ஷேகோ ஒரு முரிதோ ஒரு பெரிய ஆலிம் சான்று தன்னை சொல்லிக் கொள்பவர் என்ன செய்யறாருன்னா, நபிகள் நாயகம் என்கிட்ட வந்து கனவுல சொன்னாங்க, அதை இங்க வந்து இந்த இந்த செயல்லாம் செய்யுங்க, இப்ப எல்லாம் நீங்க செஞ்சீங்கன்னா இறைவன் உங்களுக்கு பரிசு தருவான்னு சொல்றாங்கல்ல, இது சாத்தியமான்னு கேட்டா சாத்தியம் இல்லை. ஏனென்றால் நபிகள் நாயகம் சொல்றாங்க, என்னை கனவில் கண்டவர் என்னையே கண்டார், சைத்தான் என் வடிவில் வரமாட்டான்றாங்க. அப்ப அதே நபிகள் நாயகம் சொல்றாங்க, என்னை கனவில் கண்டவர் நேரிலும் என்னை காண்பார். அப்ப நபிகள் நாயகத்தை கனவுல யாரு காண்றாங்களோ அவங்க நேர்லையும் பார்க்கத்தான் வேணும். அப்படித்தான் நபிகள் நாயகம் கனவில் தோன்றுவார்கள். ஆனா இப்ப உள்ள காலங்கள்ல நபிகள் நாயகத்தை நம்ம யாராலும் நேரா பார்க்க முடியுமா? இந்த சேகும் முறிதுமார்கள், இந்த அல்லாமாக்கள் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நம்மளை வந்து தங்கள்கிட்ட வந்து நபிகள் நாயகம் வந்துதான் சொன்னாங்க, கனவுல வந்து சொன்னாங்க அப்படின்னு சொல்றது மாபெரும் பொய்ன்னு இதுல இருந்து விளங்குதுங்க. மேலும் நபிகள் நாயகம் சொல்றாங்க, இது இறை செய்தி, அதாவது அல்லாஹ் அல்லாஹ் நற்செய்தி கூறுவதை தவிர, இப்போ ஒரு மனிதனுக்கு கனவுல வந்து இறைவன் வந்து கட்டளைகள் இட மாட்டான். அவனுக்கு இப்படி எல்லாம் செய்யி, அதுக்கு உனக்கு மார்க்கத்தின் பேரா இந்த இத்தனை ரக்காய் தொழு, இல்லாட்டி இந்த தர்காவுக்கு போய் உன் வழிபாடை அமைத்துக் கொள்ளுன்னு அல்லாஹ் சொல்ல மாட்டான். எப்படி என்ன சொல்வானா, நீ உனக்கு நமக்கு அளிக்கப்படும் நற்செய்தி ஏதாவது நம்ம கேட்போம், அந்த நற்செய்தியை மட்டும்தான் கனவுல அல்லாஹ் சொல்லுவான்னு நபிகள் நாயகம் சொல்றாங்க. இதுல இருந்து நமக்கு என்ன தெளிவா தெரியுதுன்னா, இந்த கனவின் பேரால் வந்து எந்த ஒரு இஸ்லாத்தின் பேரால வந்து ஒரு நல்லது நடக்கும், ஒரு நற்காரியங்கள் செய்யுங்க, தர்காவுக்கு வாங்க, இல்லாட்டி இந்த முறிதை வாங்க எங்கள்கிட்ட இருந்து, இப்படி யாரு சொன்னாலும் இது அவங்க பொய் தான் சொல்றாங்க அப்படின்னு நம்ம தெளிவா வளர்ந்து கொள்ளுங்க. அது போக நபிகள் நாயகத்தை வந்து என் கனவுல தோன்றி இதை செய்ய சொன்னாங்க அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அவங்க பொய் தான், கப்சா தான் விடுகிறாங்க. எந்த ஒரு அவங்க பொய் உண்மை அவங்க வார்த்தையில இல்லை என்பதை விளங்கணும். ஆக இந்த கனவை பத்தின இஸ்லாமிய நம்பிக்கை ஏராளமா இருக்குது. கனவுல நபிகள் நாயகம் வரமாட்டாங்க. யாருக்கு நேரடியா நபிகள் நாயகத்தை பார்த்தாங்களோ அவங்க கனவுல தான் நபிகள் நாயகம் வருவாங்க. நற்செய்தி கூறுவதை தவிர எந்த ஒரு செயலும் இந்த உலகத்துல இல்லை. இந்த உலகத்து மறுமைக்கான கட்டளைகள் வந்து கனவுல வராது என்பதை கூறி, ஈயாக்க நஅபுது உன்னையே வணங்குகிறோம் என்ற கட்டளையை நம்ம மீறாம இருக்கணும்னா இந்த கனவின் பேரால் ஏற்படுற குழப்பத்திலிருந்து விடுபட்டு சொர்க்கம் செல்லும் நன்மக்களாக ஆக வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர்தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.